75 ஆண்டு கால ஆலமரம் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தெரு தெருவாக வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கக்கூடிய கட்டாய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா அதுதான் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பலம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலமும் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததாகவோ இனி வரப்போவதாகவோ சரித்திரமே கிடையாது. இனிமேல் அவர்கள் ஆட்சிக்கே வரப்போறதும் கிடையாது. நம்முடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகர், நடுநிலைமையோடு செயல்பட வேண்டிய ஒருவர் என்ன பண்றாரு? நம்முடைய தலைவர் ஒரு கிறித்துவர் என்று பேசுகிறார். இப்படி தொடர்ந்து தன்னுடைய ஒன்றிய முதலாளி பாஜகவை போல ஒரு மத பிளவுவாத அரசியலை, சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுக்க துவங்கி இருக்கிறது இந்த திமுக. கடைசி காலத்தில் ஐயா Kamarajar அவர்கள் வந்து கலைஞர் அவர்களுடைய கையை பிடித்து விட்டு நீங்கள் தான் வந்து ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று சொன்னாராம். ஜனநாயகம்னா என்னன்னு முதல்ல இந்த குடும்பத்திற்கு தெரியுமா? Ilaya Tamilan நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். 2026 ஒரு மாபெரும் ஆட்சி மாற்றம் மட்டும் இல்லாம ஒரு அரசியல் மாற்றத்திற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாபெரும் அரசியல் மாற்றத்தை நாம எப்படி நிகழ்த்த போறோம், ஏன் நிகழ்த்த போறோம், எதற்காக நாம தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு இடங்கள்ல பல்வேறு பிரச்சனைகளையும் மேற்கோள் காட்டி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். 4 வருடங்களாக காணாமல் போன இந்த திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நாடக மாடல் திமுக திடீரென கடைசி ஆண்டில் ஆட்சி முடிய போற நேரத்துல ஓரணியில் Tamilnadu அப்படின்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்து வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து வருகிறார்கள். சரி, எதற்காக இவங்க மக்களை சந்திக்கிறாங்க? மக்கள் பிரச்சனைக்காக சந்திக்கிறாங்களா, இல்ல ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இப்படி ஒரு முழக்கத்தை முன்வைத்து வீடு வீடாக சென்று தங்களுடைய கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கக்கூடிய வேலையில இன்றைக்கு இந்த திமுக இறங்கி இருக்கு. நீங்கள் பார்க்கணும், 75 ஆண்டு கால ஆலமரம் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தெரு தெருவாக வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கக்கூடிய கட்டாய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா அதுதான் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பலம். நம்முடைய மக்கள் செல்வாக்கு அந்த அளவுக்கு இருப்பதனால தன்னை மிகப்பெரிய பண்ணையாராக கருதி கொண்டு மிகப்பெரிய பண்ணையார் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் இந்த முதல்வர் MK Stalin அவர்கள் இன்று வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்கிறார். இந்த அளவிற்கான மாற்றம் இந்த அரசியலில் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினாலும் நம்முடைய தலைவர் Thalapathy அவர்களாலும் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது. ஓரணியில் திமுக மற்றும் பாஜக இருக்கிறது. ஓரணியில் திமுக பாஜக என்பதுதான் மிக சரியான வாசகமாக இருக்கும் இவர்களுக்கு. என்னடா எப்ப பார்த்தாலும் வந்து நீங்க வந்து திமுகவும் பாஜகவும் ஒன்று, மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்களே, ஆனா வந்து திமுக வந்து பாத்தீங்கன்னா நாங்க தான் பாஜகவை தடுக்கிறோம், பாஜகவை திமுகவை தவிர வேற யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி தான் இன்றைக்கு திமுக தமிழகத்துல இன்னும் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க.
குஜராத் கலவரம் நடக்கும் பொழுது அன்றைக்கு இருந்த பாஜகவோடு இதே திமுக தான் கூட்டணியில இருந்துச்சு. அன்றைக்கு பாஜகவிற்காக தெருவெங்கும் வாக்கு கேட்டவர்கள் தான் இந்த திமுகவினர்கள். அன்றைக்கு பாஜகவை புகழ்ந்து பேசியவர்கள் தான் இந்த திமுகவினர்கள். ஆனா இன்றைக்கு இவர்கள் தான் பாஜகவையே தடுப்பது போல ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கக்கூடிய இளையோர்களையும் தந்தைமார்களையும் அண்ணன்மார்களையும் குடிக்க வைத்தது பத்தாது என்று அதன் மூலம் கிடைத்த பணத்தை எல்லாம் சுருட்டி ஒரு குடும்பம் சுரண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அது பத்தாதுன்ட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க? பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வச்சு ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. டெண்டர் விடுவதில் ஊழல் செய்திருக்கிறார்கள். மதுபானத்திற்கான கலால் வரியில் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று பல்வேறு செய்திகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்துச்சு. இடி ரைடுமே வந்துச்சு. இடி ரைடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆளும் ஆட்சியாளரினுடைய முதல்வருடைய வாரிசான குடும்ப நிதியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுற்றி சுழண்டி வரும் பொழுது உடனடியாக இங்க இருக்கக்கூடிய Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்றாரு? நேரடியாக டெல்லிக்கு போயிடுறாரு. 4 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத Tamilnadu முதலமைச்சர் திடீரென Tamilnadu டைய உரிமைகளை மீட்டெடுப்பதா சொல்லி டெல்லிக்கு போறாரு. அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய முதலாளி கிட்ட கையை பிடிச்சி காலை பிடிச்சி தன்னுடைய குடும்பத்தின் நிதியை காப்பாற்றுவதற்காக போராடி மன்றாடி இன்றைக்கு அந்த மேல் எந்த விதமான மேல் நடவடிக்கையும் எடுக்காம அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாத அளவுக்கு வந்துருச்சு. நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். இதுவே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது மதுபான கொள்கை என்ற வழக்கினை தொடுத்து அந்த வழக்கில் இடி எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்து கைது வரைக்கும் சென்றது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதே போல சத்தீஸ்கர் மாநிலத்தில் Congress இன் மீது எந்த அளவுக்கான இந்த இடி ரெய்டு நடந்துச்சு, அதன் மீதான நடவடிக்கை எப்படி நடந்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். ஆனா Tamilnadu டில் மட்டும் முதல்வர் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த வழக்கு இருக்கிற இடமே தெரியாம போயிடுச்சு. இதுல இருந்தே நாம தெரிஞ்சுக்கலாம் ஓரணியில் திமுக பாஜக அப்படின்ட்டு. பரந்தூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முதன் முதலாக அங்க ஒரு ஏர்போர்ட் வருதுன்னு தெரிஞ்சதும் அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் போராட்ட களத்திற்கு வரும்பொழுது, போராடும் பொழுது, நிலத்தை தரமாட்டேன் என்று சொல்லும் பொழுது இதே ஆளுகின்ற திமுக அரசினுடைய அமைச்சர்களும் முக்கிய புள்ளிகளும் என்ன பேசினாங்க? இந்த ஏர்போர்ட் அப்படிங்கிறது எங்களுடைய திட்டம் கிடையாது, இது ஒன்றிய பாஜகவினுடைய திட்டம், நாங்க என்ன செய்ய முடியும், இது ஒன்றிய அரசு கொண்டு வருகிற திட்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதே ஒன்றிய அமைச்சர் சொன்னாரு, அந்த இடத்தை தேர்வு செய்து கொடுத்ததே இந்த திராவிட மாடல் எனக்கூடிய நாடக கம்பெனி திமுக தான் அப்படின்ட்டு. சோ அந்த விவசாய பெருங்குடி மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அந்த இடத்தை இவர்களே தேர்வு செய்து ஒன்றிய முதலாளியான பாஜகவை கொடுத்துட்டு இன்றைக்கு கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தலைவர் பரந்தூருக்கு சென்று வந்த அடுத்த தினமே ஒரு முட்டை கடுதாசியை போட்டு அங்க இருக்கக்கூடிய நிலவளம் நீர்வளம் பாதிக்காமல் இருப்பது பற்றி ஒரு குழுவை அமைத்து நாங்கள் ஆராய்ச்சி செய்கிறோம் என்று சொன்ன இந்த திமுகவினுடைய திராவிட மாடல் முதலமைச்சர் எதற்காக ஒரு கன்சல்டன்ட்டை நியமிக்கிறார் தெரியுமா? அந்த இடத்தை சுற்றிலும் எப்படி ஒரு மேம்படுத்தப்பட்ட நகரத்தை உருவாக்குவது, எப்படி அந்த ஏர்போர்ட்டை சுற்றிலும் ஒரு மிகப்பெரிய சிட்டியை உருவாக்குவது என்பதற்கான ஒரு கன்சல்டன்ட்டை நியமிப்பதாக பிரபல ஆங்கில செய்தி நாளிதழ்கள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறது. இப்ப இந்த அளவுக்கு அந்த மக்களை ஏமாற்றுகிறார்கள். நம்முடைய தலைவர் வந்து பரந்தூர் விவசாயிகளை சந்தித்து அந்த விவசாயிகளுக்காக நான் போராட்ட களத்தில் நிற்பேன், அந்த விவசாயிகளை முதல்வர் சென்று சந்திக்காவிட்டால் நானே அவர்களை அழைத்துக் கொண்டு தலைமைச் செயலகத்துக்கு வருவேன் என்று எச்சரிக்கை விடுத்த பிறகு உடனடியாக ஒரு பொய் கட்டவிழ்ப்பை அவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். என்ன பண்றாங்க?
17 கோடிக்கும் மேலாக நிலத்திற்கான அந்த பட்டா எல்லாம் வந்து தரப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பொய்யை வந்து என்ன சொல்றீங்க, மக்கள்கிட்ட திணிக்கிறீங்க. விவசாயிகள் எல்லாம் தங்களுடைய நிலங்களை கொடுத்து விட்டார்கள், கொடுக்க முன் வருகிறார்கள் என்பது போல ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குவதற்காக நீங்க இது போன்ற ஒரு வேலையை செய்கிறீங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய போராடக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு காலமும் வந்து அந்த ஏர்போர்ட்டுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம், அந்த ஏர்போர்ட் இங்க வரக்கூடாது, நீங்க வேற எங்க வேணா அமைச்சுக்கோங்க, இந்த விவசாயத்தை காப்பாற்றுங்கள், எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுங்கள் அப்படின்னு எங்கள் தலைவர் Thalapathy யோடு அவர்கள் கரம் கருத்து தயாராக நிற்கிறார்கள் களத்தில் உங்களை சந்திக்க. இதை விட ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்படிங்கிறது கூட்டணியால் அமைந்த ஆட்சி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலமும் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததாகவோ இனி வரப்போவதாகவோ சரித்திரமே கிடையாது. இனிமேல் அவர்கள் ஆட்சிக்கே வரப்போறதும் கிடையாது. இந்த திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக அவர்கள் கூட்டணிக்குள் சேர்ந்து உழைத்து வெற்றி பெற வைத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நடத்தும் மதச்சார்பின்மை பேரணிக்கு இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனுமதி தர மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான அண்ணன் திருமாவளவன் அவர்களே சமீபத்தில் ஒரு மேடையில பேசியிருக்கிறார். கூட்டணியில் இருந்தாலுமே நமக்கு இந்த அனுமதி கிடைப்பதில்லை, நமக்கு தடை போடுகிறார்கள் என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். ஆனா பாருங்க, மதச்சார்பின்மை பேரணி நடத்தக்கூடிய திருமாவளவனுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆனால் மதம் சார்ந்த கூட்டங்களுக்கு, மதம் சார்ந்த மாநாடுகளுக்கு, மதம் சார்ந்த அமைப்புகள் நடத்தக்கூடிய ஈவெண்ட் எல்லாத்துக்குமே இங்க Tamilnadu ல வந்து அனுமதி கிடைக்குது. அப்ப எந்த அளவுக்கு இந்த அரசு, ஒன்றிய பாஜக அரசு நினைப்பதையெல்லாம் Tamilnadu டில் செய்யக்கூடிய அளவிற்கு பாஜகவின் கை பாவையாக மாறி இருக்குது அப்படின்னு நம்ம இதுல இருந்து உணர முடியும். இன்னும் நாம கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா, எப்படி இந்த ஒன்றிய பாஜக திட்டமிட்டு சிறுபான்மை பெருமக்கள் மீது தாக்குதலை நடத்துகிறதோ, அவர்களை ஏளனமாக பார்க்கிறதோ, அவர்களை அவமானம் செய்கிறதோ, அதே பாணியை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருக்கிறது. மெர்சல் படம் வெளிவரும் பொழுது இதே பாஜகவை சேர்ந்த எச் ராஜா அவர்கள் என்ன பண்ணாரு, தலைவருடைய ஓட்டர் ஐடியை வெளியில விட்டு ஜோசப் Vijay, இதுதான் அவருடைய ஒரிஜினல் பெயர் என்று சொன்னார். அன்றைக்கே நம்முடைய தலைவர் பதிலடி கொடுத்தார், ஆமா நான் ஜோசப் Vijay தான் என்று லெட்டர் பேட்ல ஜோசப் Vijay என்ற பெயரோடு அவர் லெட்டர் பேட் கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு மதவாத பிளவுவாத அரசியலையும் சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு அரசியலையும் பாஜக முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது, அவர்களுடைய எண்ணங்களே அப்படிதான் இருக்கும் பொழுது, இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுது, தன்னுடைய கட்சியில போஸ் வெங்கட் என்ற ஒரு நபரை, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டை மேடை எங்கும் பேச வைத்து அவரை வைத்துக் கொண்டு ஜோசப் Vijay, ஜோசப் Vijay என்ற ஒரு கருத்தை முன்னெடுக்கிறது. சரி, அவர் தான் பேசுறாரு அப்படின்னு பார்த்தா, சமீபத்துல நம்முடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகர், நடுநிலைமையோடு செயல்பட வேண்டிய ஒருவர் என்ன பண்றாரு, நம்முடைய தலைவர் ஒரு கிறித்துவர் என்று பேசுகிறார். இப்படி தொடர்ந்து தன்னுடைய ஒன்றிய முதலாளி பாஜகவை போல ஒரு மத பிளவுவாத அரசியலை, சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுக்க துவங்கி இருக்கிறது இந்த திமுக.
நீங்க யோசிச்சு பாருங்க, கிறிஸ்தவர்களாக இருந்தா என்ன, இஸ்லாமியர்களாக இருந்தா என்ன, கட்சி தொடங்கக்கூடாதா, தலைவராக கூடாதா, ஆட்சி அமைக்கக்கூடாதா, அதிகாரத்திற்கு வரக்கூடாதா? அப்ப இவர்களுடைய என்ன ஓட்டம் என்னவாக இருக்குது? எப்படி தன்னுடைய ஒன்றிய முதலாளி பாஜக எந்த ஒரு நோக்கத்தில் இந்த சிறுபான்மை பெருமக்களை அணுகுகிறார்களோ அதே நோக்கத்தில் அதே பார்வையில் இன்றைக்கு இந்த திமுகவும் அணுகி கொண்டிருக்கிறது. சோ அதனாலதான் சொல்றோம், இந்த திமுகவும் பாஜகவும் ஓரணியில் இருக்கிறது. ஓரணியில் Tamilnadu அல்ல, ஓரணியில் பாஜக திமுகவும் பாஜகவும் ஓரணியில் மறைமுகமாக இணைந்து கொண்டு தமிழகத்துல என்னெல்லாம் தங்களால செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கான சுய லாபத்திற்காக, ஒரு குடும்பம் வாழ்வதற்காக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நாம சொல்றோம் ஓரணியில் திமுக பாஜக என்று. சரி, இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா இன்னொரு டேக்லைனை வர கொண்டு வந்திருக்காங்க, உங்களுடன் ஸ்டாலின். என்ன எங்களுடன் ஸ்டாலின்? 24 பேர் உங்களுடைய ஆட்சியில காவல் நிலையத்துல விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 24 காவல் மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அந்த அனைவருக்கும் நீதி கேட்டு, அந்த 24 குடும்பங்களுக்கும் நீதி கேட்டு, அஜித்குமாருக்கு நீதி கேட்டு எங்களுடைய Tamilaga Vettri Kazhagam என்ன செய்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறது, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறது. அதுக்கு தடை விதிக்கிறீங்க, கோர்ட்டுக்கு போறோம், அனுமதி வாங்குறோம், 3 மணி நேரம் மட்டுமே அனுமதி கொடுக்கப்படுகிறது, 11 மணிக்கெல்லாம் வந்து நீங்க வந்து போராட்டத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி நாங்க போராட்டத்தை துவங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்திற்காக நாங்கள் ஏற்பாடுகளை செய்கிறோம். அதிகாலையிலிருந்தே வரத்துவங்க நம்முடைய தோழர்கள் எல்லாம் ஆங்காங்க நிறுத்தி வைத்து விட்டு, வாகனங்களை நிறுத்தி வைத்து, வாகனத்துல கொடி கட்டிட்டு வந்தா தவெகவுடைய கொடி இருந்தா அந்த வாகனம் நிறுத்தப்பட்டுச்சு, கழுத்துல துண்டு போட்டுட்டு வந்தா அவர்கள் நிறுத்தப்பட்டார்கள், வெள்ளை சட்டை கருப்பு சட்டை போட்டு வந்தாலும் அவங்க நிறுத்தப்பட்டார்கள். இந்த அளவுக்கு அந்த போராட்டத்திற்கு வரும் கூட்டத்தை தடுப்பதற்காக சென்னையில மட்டும் இல்ல, சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் கூட நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த அளவுக்கு காவல்துறையை ஒரு ஏவல் துறையாக பயன்படுத்தி அன்றைக்கு அந்த போராட்டத்தை எப்படியாவது கூட்டம் சேருவதை நிறுத்த வேண்டும், இதை மக்களிடம் சென்று சேர்க்க விடக்கூடாது என்பது கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த திமுக வேலை செஞ்சது. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னா நீங்க ஏன் அஜித்குமார் வீட்டுக்கு போகல? ஏன் அந்த பேரண்ட்ஸை நீங்க சந்திக்கல? ஏன் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்களே போய் நேர்ல போய் செய்யல? ஏன் மற்ற அமைச்சர்களை அனுப்புறீங்க? நீங்க தானே துறை அமைச்சர், உள்துறைக்கு நீங்க தானே அமைச்சர். அப்ப உள்துறை அமைச்சராகவும் இந்த Tamilnadu டின் முதலமைச்சராகவும் நீங்க தானே போய் அங்க முதல்ல நின்று இருக்கணும். நீங்க அங்க போகாம எப்படி உங்களால வாய் கூசாம உங்களுடன் ஸ்டாலின் சொல்ல முடியுது? பரந்தூர்ல போராடக்கூடிய விவசாயிகளை போய் நேர்ல சந்திக்க முடியல. ஓராண்டுக்கு மேலாக விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விவசாயிகளை பார்க்காமல் எப்படியாவது அவங்க நிலத்தை எல்லாம் புடுங்கி அங்க ஏர்போர்ட்டையும் சுற்றி ஒரு மாபெரும் நகரத்தையும் உண்டாக்கி சுயலாபம் அடைவதற்காக ஒரு திட்டத்தை நீங்க நிறைவேற்ற நினைக்கிறீங்களே, உங்களுடைய ஒன்றிய ஓனர் பாஜகவோட சேர்ந்து எப்படி நீங்க வாய்ப்பூசாம உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு நீங்க சொல்ல முடியுது? வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்டு அவ்வளவு பெரிய விஷயமாக Tamilnadu முழுக்க பேசு பொருளாக அனைவரையும் பாதித்த ஒரு விஷயமாக அது நடக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்களை நேரில் சந்தித்த ஆறுதல் சொல்ல முடியாத நீங்கள் எல்லாம் எப்படி நீங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு வாய்க்கூசாம சொல்ல முடியுது? நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் கிடையாது, எங்க இருக்கீங்க ஸ்டாலின்னு மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
எங்கிருக்கிறார் ஸ்டாலின் என்று மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உங்களுடன் ஸ்டாலின் என்று நீங்கள் எப்படி வாய்ப்பூசாம சொல்ல முடியும்? இப்படி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கோ சிந்தித்து பார்ப்பதற்கோ இந்த திமுக தலைவர்களுக்கும் திமுகவினருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் நேரமே கிடைக்கிறது கிடையாது. அவங்களுக்கு எதுக்கு நேரம் இருக்கு? தவெக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்துல எங்கோ ஒரு சில பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களா, அதை வந்து மீடியாவில் எப்படி பெரிய பேசும் பொருளாக்கலாம்? அங்க தண்ணி இருக்கா இல்லையா? பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்தாங்களா இல்லையா? அங்க சென்டர் மீடியன்ஸ் வந்து ஏதோ ஒரு சில சென்டர் மீடியன்ஸ் வந்து கூட்ட நெரிசல்னால அந்த அடர்த்தியால சேதப்பட்டுச்சுன்னா அதை எப்படி நம்ம மிகப்பெரிய செய்தியாக மாற்ற முடியும்? இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு மட்டும்தான் இவர்களுக்கு நேரம் இருக்கிறதே தவிர்த்து மக்களை பற்றி சிந்திப்பதற்கோ, அந்த 24 குடும்பத்தை பற்றி சிந்திப்பதற்கோ, அந்த 24 குடும்பத்திற்கு நாம என்ன செய்ய போறோம், அவர்களை நேரில் போய் சந்திக்கிறதா வேண்டாமா, அவர் குடும்பத்திற்கு நாம் என்னவெல்லாம் உதவ முடியும் என்றெல்லாம் இவர்கள் சிந்திக்கிறதே கிடையாது. ஸ்டேஜ்ல இருந்த 24 குடும்பத்தை பற்றி நாங்கள் சிந்தித்து நாங்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அங்கு நடந்த ஒன்றுக்கும் பெறாத ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க மீடியாக்கள் எப்படி பெருசாக்குறது அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு ஒரு அவல நிலையில ஒரு ஆட்சி நடக்கும் பொழுது இன்றைக்கு என்ன நடக்குது? இவர்கள் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? நம்முடைய கொள்கை தலைவரான பெருந்தலைவர், அரசியலின் எளிமையாக பார்க்கக்கூடிய ஐயா Kamarajar அவர்களை பற்றி இன்றைக்கு Trichy Siva நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? அவர் வந்து ஏசியில் இல்லைன்னா அவருக்கு உடலில் அலர்ஜி ஏற்பட்டுவிடும், அதனால அவர் தங்கும் இடங்களுக்கெல்லாம் ஏசியை தயார் செய்து கொடுத்ததே நாங்க தான், அந்த வசதியை ஏற்பாடு செய்து கொடுத்ததே நாங்க தான் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். கடைசி காலத்தில் ஐயா Kamarajar அவர்கள் வந்து கலைஞர் அவர்களுடைய கையை பிடித்து விட்டு நீங்கள் தான் வந்து ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று சொன்னாராம். ஜனநாயகம்னா என்னன்னு முதல்ல இந்த குடும்பத்திற்கு தெரியுமா? ஒரே குடும்பத்திலிருந்து ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்தார். அந்த குடும்பத்தின் வாரிசாக வந்ததனாலேயே திரு MK Stalin அவர்கள் முதலமைச்சராக வந்தார். இன்றைக்கு அவருடைய மகனாக இருக்கக்கூடிய காரணத்தினாலேயே இன்றைக்கு Udhayanithi Stalin அவர்கள் துணை முதலமைச்சராக வந்திருக்கிறார். இவர்கள் குடும்பத்திலிருந்து கோபாலபுரத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு குடும்பம் மட்டுமே ஆட்சி செய்து ஒரு குடும்பம் மட்டுமே இந்த மக்களை சுரண்டி சுரண்டி பிழைக்கிறது தான் ஜனநாயகமா? இந்த ஜனநாயகத்தை தான் Kamarajar உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாரா? நிச்சயமாக அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது போன்ற பொய் கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு நீங்கள் எங்கள் கொள்கை தலைவரை இழிவுபடுத்துவதை இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய நண்பர் ஒருவர் அவருடைய வீட்டின் திருமணத்திற்காக ஐயா காமராஜரை அழைக்கும் பொழுது, அப்போது நம்முடைய ஐயா Kamarajar அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க. அப்போ அந்த திருமணத்திற்கு நான் வரமாட்டேன், எனக்கு நேரம் இல்லை, ஒரு முதலமைச்சருடைய வேலை திருமணம் அட்டன் பண்றது கிடையாது, அதனால நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு திருமண நாளன்று அவருடைய கார் வந்து அந்த மண்டப வாசல்ல நிற்கிதான். அப்படி நிற்கும் பொழுது உடனடியாக அந்த திருமணத்திற்கு அழைத்த நண்பர் வந்து நீ வரமாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப வந்திருக்கிய என்று கேட்கும் பொழுது, அன்றைக்கு எல்லார் முன்னாடி நான் வரேன்னு சொல்லியிருந்தா நீ உடனடியாக என்னை வரவேற்பதற்காக சில செலவுகளை செஞ்சிருப்ப, பெரிய மண்டபம் பார்த்திருப்ப, அதனாலதான் நான் சொல்லல, வா போவோம்னு சொன்னார். அந்த அளவுக்கு எளிமையை விரும்பக்கூடிய ஒரு மனிதர் ஐயா Kamarajar அவர்கள். எளிமையின் உருவமாக திகழ்ந்தவர். உங்களைப் போல ஒரு குடும்பம் வாழ்வதற்காக மக்களை சுரண்டாமல் ஒவ்வொரு குடும்பமும் இங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டியவர். ஒவ்வொரு குடும்பத்திலும் கல்விக்கண் திறந்தவராக இருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், குழந்தைகள் படிக்கணும், அவர்களுக்கு வயிறார சோறு போட்டு அரசு பள்ளியில் அவர்களை கொண்டு வந்து படிக்க வைக்கணும்னு வீதி வீதியாக பள்ளிகளை திறந்த மனிதர். உங்களைப் போல மதுபான கடைகளை திறந்து இந்த இளைஞர்கள் வாழ்க்கையை சீரழித்தவர் கிடையாது. உங்களுக்கெல்லாம் Kamarajar ஐயாவை பற்றி பேசுவதற்கு துளியளவும் தகுதி கிடையாது. அப்படியே பேசினாலும் இது போன்ற பொய் கதைகளையும் கட்டுக்கதைகளையும் தான் உங்களால பேச முடியுமே தவிர்த்து அவருடைய நல்ல சிந்தனைகளை ஒரு காலம் நீங்க விதைக்க மாட்டீங்க. மக்கள் இதை மிக தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆட்சியில் இருந்து கொண்டு, அதிகாரத்தில் இருந்து கொண்டு மக்களுக்கு என்னவெல்லாம் செய்யணும் என்ற யோசிப்பதை விட்டுவிட்டு இது போன்ற விஷயங்களில் மட்டுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சாரிமா மாடல் திமுக கவனம் செலுத்தி வருகிறது. இப்படிப்பட்ட இந்த சாரிமா மாடலை ஒரே அடியாக 2026இல் sorry no votes for you அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த திமுக அரசை 2026 தேர்தலில் வீழ்த்தி இந்த பண்ணையார் ஆட்சிக்கும் மன்னர் ஆட்சிக்கும் ஒரு முடிவுரை நாம் எழுத வேண்டும். நன்றி, வணக்கம்.